வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாருமே நல்லா இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு மையக்கிழங்கு சம்சா செஞ்சு காட்டுறேன். வாங்க, அதுக்கு என்ன தேவை, எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ரெண்டு டேபிள் ஸ்பூனு வந்து எண்ணெய் ஊற்றுறேன். இது காயிட்டும். மையக்கிழங்கு வந்து நல்லா சீவிட்டேன். சீவிட்டு அதை ஒரே ஒரு கழுவு, அந்த மாவு தன்மை போகிறதுக்கோசரம் கழுவிட்டு நல்லா புழிஞ்சு வச்சுருக்கிறேன் நான் இந்த மையக்கிழங்கு. அது அப்படியே போடக்கூடாது. அப்படியே ரெண்டே முக்கால் கப்பு வந்து மையக்கிழங்கு திருகி வச்சுருக்கிறேன் நான். வந்து சட்டி காஞ்சிருக்குது. இப்போ அரை டீஸ்பூனு வந்து பெருஞ்சீரகம் தூள் பண்ணுது. இப்போ இதில் வந்து கருவேப்பிலை ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து பொடியாக வெட்டி போடுறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு, அஞ்சு பல் ஆறு பல் பூண்டு வந்து லேசாக தட்டி போட்டுக்கிறோம். இந்த மாதிரி தட்டி போடணும். ஒரு பெரிய வெங்காயம் போடுறேன். அதுக்கு வந்து நான் ரொம்ப வெங்காயம் போட தேவையில்ல, ஒரு பெரிய வெங்காயம் போடுறேன். நல்லா பெருசாக இருக்கிற வெங்காயம். இதில் உப்பு போட்டுக்கிறேன். லேசாக வதங்கினா போதும். இதுக்கு ரொம்ப வ வதங்கக்கூடாது. ரொம்ப வதங்கினாக்கா வெங்காயம் தண்ணி விடுற மாதிரி ஆகிடும். இப்போ வத வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த மையக்கிழங்கு போடுறோம். அப்படியே மையக்கிழங்கு வந்து உதிரியாக இருக்கணும். காரம் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு போட்டுங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூனுக்கு இதை இந்த அளவு போடுறேன். மிளகாத்தூள் போடுறோம். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போடுறோம். இது எண்ணெய் இல்லாத மாதிரி காஞ்ச மாதிரி தான் இருக்கும். பரவாயில்ல, அப்படியே சுடுங்க. அப்போ தான் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கக்குள்ளே அது நல்லா கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போயே நிறைய எண்ணெய் ஊற்றிட்டோம்னாக்கா அப்புறம் சொத சொதன்னு எண்ணெய் வரும். இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். அதை பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ அந்த பாத்திரம் அந்த கிழங்கை நான் கழுவுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதையே நீங்கள் க கிழங்க கழுவாத போட்டிங்கனாக்கா வந்து ஒரு மாதிரி தெரியுங்களா, மையக்கிழங்கு வந்து ஒரு மாதிரி பசை மாதிரி இருக்கும். இதை பாருங்கள், அரை டீஸ்பூன் வந்து நான் கரம் மசாலா போடுறேன். கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி கீரை போடுறேன். இது நம்ம இஷ்டம் தான், நீங்கள் போடுறதா போட்டுங்க, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ இது ஒரு யானத்தில் போ பாத்திரத்தில் போட்டு இதை ஆற வச்சுட்டு நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இது இப்போ அந்த பாத்து ஒட்டுறதுக்கோசரம் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து நான் மைதா மாவு எடுத்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இதை பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சம்சா பார்த்து வாங்குறீங்களா கடையில், இது வந்து காஞ்சி போயிடுச்சுனாக்கா ஒன்றும் என்னை எதாவது தப்பாக நினச்சிடாதீங்க. ஆனால் உண்மையாலுமே நான் வந்து இது வரைக்கும் நான் சம்சா செய்யக்குள்ளே வந்து எல்லாருக்கும் நான் சம்சா எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். ஆனால் இதை நான் சொன்னது கிடையாது. இன்றைக்கி வந்து நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன். நம்ம சம்சா செய்யக்குள்ளே இந்த பாத்து இருக்குங்களா, சில சாதா நம்ம செய்யக்குள்ளே ஒன்று ரெண்டு கூட மீந்துரும் பாருங்கள். அப்போ இது போடக்குள்ளே இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக வெட்டியோ இல்லை சம்சாவில் இப்படி கலந்து போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த எண்ணெய் சொத சொதனி எண்ணெயும் இருக்காது. சாப்பிட்றதுக்கு வந்து அந்த கூ வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். இது போட்டுக்குங்க. இதை வந்து தூக்கி போடக்கூடாது. ஏன்னா இது ஒன்றுமே கிடையாது. நம்ம கோயிலத்தில் வச்சதுனால வந்து இது காஞ்சி போகுது, அவ்வளோதான். பார்த்தீங்களா? இப்போ இது போட்டு இதில் கலக்கணும். உங்களுக்கு இப்படி வரலைன்னா கூட அந்த இப்படி கத்திரிக்கோலில் கூட வெட்டி போட்டுங்க. இந்த பாருங்க, பொடி பொடி பொடியாக அதை இப்படி வெட்டி போட்டுங்க. இந்த ஒரு தடவை சம்சாவில் இது போட்டு செஞ்சு பாருங்கள். ஆனால் நான் சம்சா எப்போ கறி சம்சா சம்சா செஞ்சால் கூட நான் இது இப்படி போட்டு தான் செய்வேன். நான் நான் யாருக்கும் சொன்னது கிடையாது. இப்போ இது மையக்கிழங்கு சம்சாவில் போடணுன்னு தேவை கிடையாது. ஏன்னா நான் இதில் வந்து எண்ணெய் இது கிடையாது. இப்போ இது எனக்கு கொஞ்சம் காரமாக இருக்குது, பிள்ளைங்க சாப்பிட்ணுன்றதுக்கோசரம் தான் நான் இப்போ இதை வந்து கொஞ்சோண்டு போடுறேன். நீங்கள் கறி சம்சானா செய்யக்குள்ளே போடுங்க. நான் கறி சம்சா செஞ்சு விதியை இது பண்ணிக்கிறேன், நான் போட்டு விட்றேன். அந்த அந்த ஈரத்துலேயே அப்படியே அது ஊறி ஊறி வந்து நல்லா ஆகிடும். அங்கே சம்சா பார்த்து நான் வந்து இதை வந்து கடையில் அப்படியே வாங்கிக்கிறேன். இதை வந்து இப்போ நான் மூணாக வெட்டுறேன். இது இருக்கட்டும், தேவைப்படக்குள்ளே வெட்டிக்கலாம். வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கணும். ஒன்று ஒன்றா எடுத்தாக்கணும்னா வந்து பொரிச்சாக்கா நல்லா இருக்காது. அது உள்ளே அப்படியே எண்ணெய் கொத கொதன்னு இருக்கும். அதனால வந்து இது ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இதை வந்து இப்படி செஞ்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பொத்தலைனா இருக்காது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது உள்ளே கொஞ்சம் மாவு தடவிக்கணும். இதை ஃபுல்லாக நான் சுட்டிட்டேன் பாருங்க. இருபத்தி ஏழு சம்சா வந்து வந்திருக்குது. இதில் சிலது வந்து அந்த பாத்து வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது வந்து பெருசு பெருசாக இருக்குது. சிலது வந்து பெருசு பெருசாக இருக்குது, சிலது சின்னதாக இருக்குது. பாத்து வெட்டுந்து ஒரு டீஸ்பூன் வந்து மாவு கரைச்சி அதில் கொஞ்சோண்டு மீந்து இருக்குது. இப்போ இதை வந்து பொரிக்கலாம். சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம்.
பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்தோம். மையக்கிழங்கு சம்சா ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.